அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நான் வீடியோஸ் போட்டு 2 மாதம் ஆயிடுச்சுங்க. என்னால் தொடர்ந்து வீடியோஸ் போட முடியல. ஏன்னா 2 மாதமாக எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் என்னால் தொடர்ந்து வீடியோஸ் போட முடியலைங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்னடா இன்னும் வீடியோஸ் போடாமல் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சு இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். இனி வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருப்பேங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நான் 2 மாதம் வீடியோ போடலைனாலும் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. நிறைய புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே தான் இருக்கிறீங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு இன்னும் நான் நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே என்கரேஜ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. அதனால் நான் தொடர்ந்து இன்னும் நல்ல வீடியோஸாக போட போகிறேங்க. அதுக்காக தான் நான் இப்போ போர்டு வாங்கியிருக்கிறேன். இது வந்து இப்போ ப்ளவுஸ் மார்க்கிங், சுடிதார் மார்க்கிங் எல்லாமே நம்ம பேப்பரில், அதாவது நோட்டில் வரைஞ்சி நம்ம கட் பண்ணுவோம், மார்க் பண்ணுவோம். இல்லைன்னா நான் வந்து டைரெக்டாக துணியில் எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சி கட் பண்ணுறதுங்கிறத தான் இது வரைக்கும் நான் காமிச்சிட்டு இருந்தோம். இனி வந்து நான் அந்த வரைகிறது எல்லாமே நான் வந்து இப்போ போர்டில் வரைஞ்சிட்டு அது எப்படி வரைஞ்சி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து போர்டில் தான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். போர்டில் வரைஞ்சிட்டு அப்புறம் துணியில் நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத நம்ம அடுத்தது பார்க்குறதுங்க. அதனால தான் நான் போர்டு இப்போ வாங்கியிருக்கிறேங்க. நீங்கள் என்னோடய சேனல் இப்போ புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு வந்து ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன உடனேவே எனக்கு ஒரு 2 வீடியோஸுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸு. அது வந்து இது வரைக்கும் நானும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், யாருமே அந்த வீடியோஸ் போடலைங்க. எனக்கு அந்த வீடியோஸ் கண்டிப்பாக போடணும் போடணுன்னே என் மனசுக்குள்ளே உறுத்திட்டு இருக்குது. அது கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக போடுவேங்க. அது வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.